أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து தூரை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 20 வசனங்களை நாம் பார்த்துவிட்டு பின்பு 21 முதல் 28வது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களுடைய தர்ஜுமாவை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதில் படைத்த ரப்புல் ஆலமீன் ஈமான் தாங்களும் கொண்டு தங்களுடைய சந்ததிகளும் ஈமானின் அடிப்படையில் மரணித்திருந்தால் நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா பெற்றோர்களோடு இந்த பிள்ளைகளையும் சேர்த்து வைப்பான் சொர்க்கத்தில் என்ற இந்த செய்தியை நாம் தர்ஜுமாவாக பார்த்தோம். இப்போது இந்த வசனத்திற்கு சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக, பிள்ளைகள் பெற்றோர்களுடைய அந்தஸ்திற்கு அல்லாஹு தாலா உயர்த்துவான். அதாவது அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸை சொல்லி காட்டுகின்றார்கள். பெற்றோர்கள் ஈமானுடைய அடிப்படையில் இறந்திருந்து பின்பு வரக்கூடிய பிள்ளைகள் அந்த அளவிற்கு ஈமானாக இல்லாவிட்டாலும், அதாவது பெற்றோர்களுடைய ஈமானின் அளவிற்கு பிள்ளைகளுடைய ஈமான் இல்லாமல் இருந்தாலும், நாளை மறுமை நாளினுடைய விஷயத்தில் பெற்றோர்களுடைய கண் குளிர வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படைக்காக, அடையாளத்திற்காக படைத்த ரப்புல் ஆலமீன் பிள்ளைகளை பெற்றோர்களுடைய அந்தஸ்திற்கு உயர்த்துவான். அதே நேரத்தில் பெற்றோர்களை எந்த விதத்திலும் அவர்களுடைய அந்தஸ்தை விட்டு குறைக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு பின்பு இந்த வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். வல்லதீன ஆமனு வத்தபஅத்ஹும் துர்ரியத்தஹும் பிஈமானின் என்ற இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் தபரியிலும் முஸ்னத் அல் பஸ்ஸாரிலும் தப்சீர் இப்னு அபி ஹாத்தமிலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்தை கொஞ்சம் நிதானமாக நாம் விளங்க வேண்டும். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸும் அதே நேரத்தில் குர்ஆனில் வரக்கூடிய இந்த வசனமும் எவ்வளவு ஆழமான வசனம் என்றால், பெற்றோர்கள் எப்போதும் பிள்ளைகளுக்கு கெடுதல் நினைக்கவே மாட்டார்கள். பெற்றோர்கள் நல்லவர்களாக இருக்கட்டும் அல்லது கெட்டவர்களாக இருக்கட்டும், தங்கள் பிள்ளைகளுடைய விஷயத்தில் தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் உயர்வாக இருக்க வேண்டும் என்பதையே அவர்கள் நினைப்பார்கள்.
எல்லா ஆங்கிளிலும் பெற்றோர்கள் பிள்ளைகளை நல்லவர்களாக, அதாவது நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும் என்பதை மாத்திரமே அவர்கள் காண்பார்கள், பார்ப்பார்கள். எனவே பிள்ளைகள் எவ்வளவு உயர்ந்தாலும் பெற்றோர்கள் அதை கண்டு கண்குளிர்ச்சி அடைவார்கள், சந்தோஷம் அடைவார்கள் என்ற இந்த உணர்வை படைத்த ரப்புல் ஆலமீன் புரிந்தே வைத்திருக்கின்றான். நாளை மறுமை நாளையில் தந்தை ஒரு உயர்வான அந்தஸ்தில் இருக்கிறார் சொர்க்கத்தில், பிள்ளை ஒரு கீழ்மட்டமான அந்தஸ்தில் அதே சொர்க்கத்தில் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக தந்தைக்கு மனம் வலிக்கும். என் மகனும் சொர்க்கம்தான், ஆனால் என் அந்தஸ்திற்கு அவன் உயரவில்லை என்பதினால் படைத்த ரப்புல் ஆலமீன் இவருடைய, அதாவது கீழ்த்தட்டில் இருக்கக்கூடியவருடைய தந்தை உயர்ந்த அந்தஸ்தில் பெற்றிருப்பதினால் இதை கொண்டே அல்லாஹு தாலா இந்த பிள்ளையை அந்த உயர்ந்த தந்தையினுடைய அந்தஸ்திற்கு அல்லாஹ் உயர்த்துவான். இது அல்லாஹினுடைய கருணையினுடைய அடையாளம். இதை கொண்டு அந்த தந்தைக்கு கண் குளிர வைப்பதற்காக, ஏன்னா தந்தை உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறாரே, அவருடைய ஈமானிற்கு அல்லாஹ் மதிப்பளித்து அவருக்கு கொடுக்கக்கூடிய பரிசு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையை அல்லாஹு தாலா அவருடைய அந்தஸ்திற்கு உயர்த்துவான் என்பதைத்தான் இந்த வசனம் பேசுகின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு விஷயத்தில், இன்னொரு ஹதீஸில் இதையே மிக தெளிவாக சொன்னார்கள். ஓர் இறையடியார், அந்த இறையடியார் நன்மதிப்போடு நடந்து அல்லாஹ்விடத்திலே பொருந்திக் கொள்ளப்பட்ட அடிப்படையில் அல்லாஹ்விடத்திலே அவர் முஃமினாக மரணித்தார். பின்பு அவருடைய மகன் அவரும் இறந்தார், அவரும் முஃமினாக மரணித்தார். நாளை மறுமை நாளையில் அவர்களுடைய அந்தஸ்தில் தந்தை உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தார், ஆனால் பிள்ளை அவரை விட கீழ் அந்தஸ்தில் இருந்தாரே என்றால், இப்போது இந்த கீழ் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பிள்ளையை அல்லாஹு தாலா தந்தையினுடைய அந்தஸ்திற்கு உயர்த்துவான் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சொல்லி காட்டுகின்றான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இதையும் நீங்கள் தஃப்சீர் இப்னு ஹாத்தமிலே நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இன்னொரு ஹதீஸ் தபரானி சகீர் மற்றும் தபரானி கபீரிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம், அவர்கள் உயிரோடு இருக்கும்போது மாத்திரம் இது முடிந்து போவதில்லை, இறந்ததற்கு பின்பும் அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை எட்டி விடுவார்களேயானால் அப்போதும் அந்த அந்தஸ்து பிள்ளைகளுக்கு அது வந்து சேருகின்றது என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள். நாளை மறுமை நாளையில் ஒரு மனிதர் சொர்க்கத்திற்குள் நுழைவார். அவர் செய்த நன்மையின் காரணமாக, அவர் செய்த முஃமின் என்பதின் காரணமாக, அவருடைய ஈமான் தக்வாவின் காரணமாக சொர்க்கத்திற்குள் அவர் நுழைவார். நுழைந்ததுமே அவர் மற்றவரிடத்தில், மாணவர்களிடத்தில் விசாரிப்பார். தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் தன்னுடைய பிள்ளைகளை பற்றியும் அவர்கள் விசாரிப்பார். அந்த நேரத்தில் வானவர்கள் அவரிடத்தில் சொல்லுவார்கள், உன் சந்ததிகள், உன் பிள்ளைகள் இந்த அந்தஸ்தை எட்டவில்லை. சொர்க்கத்தில் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்தஸ்து வேறு, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேர பிள்ளைகள், சந்ததிகள் அவர்கள் எட்டியிருக்கும் அந்தஸ்து வேறு என்று வானவர்கள் அவரிடத்திலே சொல்லப்படும். அப்போது அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார், என் சந்ததிகளை என் பிள்ளைகளையும் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து வைப்பாயாக என்று. அல்லாஹு தாலா அவருடைய அந்தஸ்திற்கு இந்த பிள்ளைகளை உயர்த்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த பிரபல்யமான ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு நல்லதைத்தான் நினைப்பார்கள். ஆனால் எல்லா பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு நல்லதை நினைப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருப்பார்களோ அவர்கள்தான் பெற்றோர்களுக்கு நல்லதை நினைப்பார்கள். ஏனென்றால் சுயநலம் பிடித்த பிள்ளைகளும் இருக்கிறார்கள். பெற்றோர்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, தங்களுடைய வாழ்வியல் சிறக்க வேண்டும் என்று வாழக்கூடிய கெட்ட பிள்ளைகளும் இருக்கிறார்கள். ஆனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதர் இறந்து விட்டால், ஆதமுடைய மகன் இறந்து விட்டால் அன்றோடு அவனுடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும், மூன்று காரியங்களை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வரிசையில் தொடர் தர்மம், நிலையான அவர் செய்து வைக்கக்கூடிய தர்மம், அதே போன்று அவருடைய பயனுள்ள கல்வி, பயன் பெற்று தரக்கூடிய கல்வியாக அடுத்தவருக்கு அவர் சொல்லிவிட்டு சென்றார். அந்த கல்வி அவர் இறந்ததற்கு பின்னாலும் பயனடைந்து கொண்டே மக்கள் இருக்கிறார்கள் அவருடைய கல்வியின் மூலமாக. இந்த கல்வி என்று சொல்லிவிட்டு வலதுன் என்று நபி அவர்கள் சாதாரணமாக சொல்லி முடிக்கவில்லை. அவருடைய மகன் என்று சொல்லாமல் வலதுன் சாலிஹுன் என்ற வார்த்தையை சொன்னார்கள். அவர் பெற்றெடுத்த நல்ல பிள்ளை, அந்த நல்ல பிள்ளையினுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் என்றால் யதுஊஹு லஹு, அவர் மௌத்தானதற்கு பின்னால் அவருக்காக அவருடைய கபருக்கோ மற்ற இடத்திலோ நின்று அவர் துஆ செய்வார் அவருக்காக, அந்த பிள்ளை என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் பிரபல்யமாக நீங்கள் பார்க்கலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் என்று சொல்லும் விஷயத்தில் பொதுவாக பெற்றோர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் என்று சொல்லும் விஷயத்தில் சாலிஹான பிள்ளைகள் மாத்திரம்தான் பெற்றோர்களுக்கானவர்களாக இருப்பார்கள் என்பதை இந்த இடத்தில் மிக அழகாக சுட்டிக்காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த ஹதீஸை பாருங்கள். சில இடங்களில் பிள்ளைகள் கூட பெற்றோர்களுடைய சொர்க்கத்திற்கு காரணமாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நல்லடியாருக்கு சொர்க்கத்தில் திடீரென்று அவருடைய அந்தஸ்து உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு நல்லடியார், அவர் சொர்க்கவாசிதான். சொர்க்கவாசியாக ஆனதற்கு பின்னால் அவருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். அப்போது அவர் அல்லாஹ்விடத்தில் கேட்பார், என் அந்தஸ்தை இப்படி உயர்த்துவதற்கு என்ன காரணம் என்று கேட்கும்போது அல்லாஹ்விடத்திலிருந்து பதில் வரும், உன் பிள்ளைகள் உங்களுக்காக துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்காக அவர்கள் நன்மையை சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ்விடத்திலிருந்து வானவர்களிடத்திலிருந்து அந்த நல்லடியாருக்கு பதில் வரும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே நீங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய பெற்றோர்களும் சரி, நம்முடைய பிள்ளைகளும் சரி, நம்மை சொர்க்கத்தினுடைய அந்தஸ்தில் உயர்த்துபவர்களாக இருக்க வேண்டும். இதையும் நாம் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் உயர்வான அந்தஸ்தில் இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் நம்மை உயர்வான அந்தஸ்திற்கு அல்லாஹ்விடத்திலே எட்டச் செய்யக்கூடிய பிள்ளைகளாக நமக்கு இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்விடத்தில் தான் நாம் துஆ கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சந்ததிகளாகவும் அப்படிப்பட்ட வாரிசுதாரர்களாகவும் நம்மை அல்லாஹ் ஆக்கட்டும். இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வசனம், குல்லும் இம் பிமா கஸப ரஹீன், பின்பு ஒரு மனிதன் எதை செய்கின்றானோ அதற்காகவே அவன் பிணையாக்கப்பட்டிருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இதைத்தான் அல்லாஹு தாலா வெவ்வேறு இடங்களில் ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவினுடைய பாவத்தை சுமக்காது, ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவினுடைய பாவத்தை சுமக்காது என்பதிலிருந்தே இந்த வசனத்திற்கான விளக்கத்தை உங்களுக்கு புரிய வந்துவிடும். சூரா முதத்திரிலும் அல்லாஹ் அதை இப்படி பேசுகின்றான், குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத் ரஹீனா, ஒரு மனிதன் எதை சம்பாதித்தானோ அதற்காக அவன்தான் பிணையாக்கப்பட்டிருக்கின்றான். ஒரு மனிதன் ஒரு நன்மை செய்திருந்தால் அதற்கான முழுமையான நன்மையை அவனுக்கு நாம் கொடுப்போம். அடுத்தவர்களுக்கு இந்த நன்மையை நாம் எத்தி வைத்தாலும், அதாவது அல்லாஹ்வுடைய பட்டியலில் அல்லாஹுடைய அந்தஸ்தில் இவருக்கு கிடைக்கப் போகின்ற நன்மையில் எந்த விதமான குறைவையும் ஏற்படுத்த மாட்டோம். அதே போன்று ஒரு அடியான் தீமை செய்திருந்தால் அதற்கான பாவம் நிச்சயமாக அவன்தான் சுமப்பான், அதற்கான தண்டனையை அவன்தான் சுமப்பான். அந்த தண்டனையை நாம் வேறு யாருக்கும் நாம் கொண்டு வந்து விடமாட்டோம், வேறு யாரையும் அந்த தண்டனைக்கு சுமத்தி அவர்களை நாம் அநீதம் செய்ய மாட்டோம் என்பதைத்தான் அல்லாஹு தாலா ஒரு மனிதன் என்ன செய்கின்றானோ அந்த செயலுக்கான பிணையாக அவனே ஆக்கப்பட்டிருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா 21வது வசனத்தில் சொல்லி முடிக்கின்றான். தொடர்ந்து அடுத்தடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன பேசுகின்றான் என்பதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.